காவேரி திடீர்னு கல்யாணி பாட்டி பேசிக்கிட்டு இருக்கும்போது தன்னோட வயித்தை பிடிச்சிக்கிட்டு ஆன கத்த உடனே ஷாக்கான கல்யாணி பாட்டியும் ராதாவும், என்னாச்சு காவேரி, என்ன வயிறு ஏதாவது வலிக்குதா? ஹாஸ்பிட்டல் ஏதாவது போகலாமா? இல்லை இல்லை, எனக்கு வயிறுலாம் வலிக்கலை, உள்ள குழந்தை மூவ் ஆகுது. என்ன குழந்தை மூவ் ஆகுதா? ஆமாம் ஆமாம், வந்து தொட்டு பார்க்குறீங்களா? இதோ வரேன் அப்படின்னு ராதா காவேரியோட வயித்தை தொட்டு பார்த்துட்டு ஆமாம்மா குழந்தை நல்லா மூவ் ஆகுதுன்னு சொல்ல பாட்டியும் உடனடியாக வயித்தை தொட்டு பார்த்துட்டு குழந்தைகிட்ட பாசமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னடா கண்ணா, நீ எப்போ தான் வெளியே வரப்போற? உன்னை பார்க்கணுன்னு இந்த பாட்டி உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கேன், சீக்கிரமாக வெளியே வந்து என் கூட விளையாட வாடான்னு கூப்பிட. ஆனால் காவேரியும் அது எப்படி அவங்க அம்மாவை நீங்கள் திட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு தான் அவன் இப்படியே மூவ் ஆகிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் என்னடா கண்ணா, இதுக்கப்புறமா அம்மாவை திட்டக்கூடாதுன்னு பாட்டிக்கிட்ட நீ சொல்லுவியா? அப்படி சொல்லும்போது மறுபடியுமே குழந்தை மூவாக உடனே ரொம்பவே சந்தோஷம் அடைஞ்ச பாட்டியும் சரி சரி விடு விடு, இதுக்கப்புறமா நான் உங்கள் அம்மாவை திட்டமாட்டேன், எல்லாம் உனக்காக தான். ஏன்னா நீயும் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கல்ல, நீ நல்லதையே கேட்கணும் நல்லதையே பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். அதனால தான் இப்போலேருந்தே நான் அப்படியே நடந்துக்க போகிறேன். அப்புறம் என்ன, உன் அம்மாக்கிட்டேயும் கொஞ்சம் சொல்லி வை, இருக்கிற பிரச்சனை எதுலேயுமே தலையிடாமல் உன்னை மட்டும் பத்திரமா எங்களுக்கு பெற்று கொடுக்க சொல்லி, அப்புறம் உன்னை கொடுத்ததுக்கப்புறமா அவள் எந்த பிரச்சனைக்கு வேணால் போயிட்டு வரட்டும், இந்த பாட்டி அவளை ஒன்றுமே சொல்ல மாட்டேன். காவேரி உடனே சரி சரி உங்கள் பாட்டி சொல்கிறத நான் அப்படியே கேட்குறேன், இதுக்கப்புறமா நான் எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டேன், என்னை நல்லபடியாக பார்த்துக்கிறேன். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், இதுக்கப்புறமா உங்கள் பாட்டியை என்கிட்ட பழையபடி நல்லா பேச சொல்லு, இல்லைனா எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது, அப்புறம் அம்மா வருத்தப்பட்டா உனக்கு கஷ்டமாக தானே இருக்கும். மறுபடியுமே குழந்தை மூவாகிறத பார்த்துட்டு உடனடியா கல்யாணி பாட்டியும் சரி சரி நீ எதுவும் வருத்தப்படாத, உங்கள் அம்மா கிட்ட இதுக்கப்புறமா நான் பழையபடியே பேசுகிறேன், என்ன காவேரி சரிதானே? ம் சரி, இப்படியே பழையபடி பேசிக்கிட்டு இருந்தால் நல்லா தான் இருக்கும். ஒன்றும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் சந்தோஷமாக இருந்தாதான் உள்ள உங்களோட வாரிசும் சந்தோஷமாக இருக்கும், ஞாபகம் இருக்குல்ல? ஆ அதெல்லாம் எல்லாம் ஞாபகம் இருக்குது. சரி நீ ஏதாவது ஜூஸ் குடிக்கிறியா? ராதா போய் காவேரிக்கு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வா. இல்லை இல்லை வேண்டாம், நான் இப்போ தான் சாப்பிட்டேன். அதெல்லாம் கிடையாது ராதா நீ போ. ஆ இதோம்மா போயிட்டு வரேன்னு அவங்க அங்கேருந்து கிளம்ப இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தாத்தாவும் இதே மாதிரி நீங்கள் 3 பேரும் இப்படி சந்தோஷமாக சிரித்து பேசினா எனக்கு எவ்வளோ நல்லா இருக்குது தெரியுமா? இந்த பிரச்சனைலாம் கூடிய சீக்கிரம் ஒரு முடிவுக்கு வந்து நம்ம எல்லாரும் ஒரே குடும்பமாக இதே மாதிரி ஹாப்பியாக இருக்கணும்னு எனக்கு ரொம்பவே ஆசையாக இருக்குன்னு சொல்ல கரெக்டாக அங்கே இது எல்லாத்தையுமே தூரமாக இருந்து பார்த்துக்கிட்டு இருந்த விஜயும் வந்துட்டு, தாத்தா இதுக்கப்புறமா இல்லை, இப்போலேருந்தே எல்லாரும் ஹாப்பியாக இருக்க போகிறோம், நான் இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷனோட வந்திருக்கேன்.
காவேரி உடனே, என்னங்க நிஜமாவே சொல்யூஷன் கிடச்சிருச்சா? முதல்ல அந்த கிருஷ்ணா கிட்ட இதை பற்றி பேசிட்டீங்களா? இல்லை இல்லை, அவங்ககிட்ட பேசுறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். அப்புறம் உங்கள் அம்மா அக்கா எல்லாரையுமே கூப்பிடு, நம்ம எல்லார்கிட்டையுமே ஒன்றா பேசிடலாம், வக்கீல்கிட்டையுமே பேசி முடிச்சுட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணாவோட ரூமுக்கு போயிட்டு கிருஷ்ணாவை கூட்டிகிட்டு வர சொல்லி வேலைக்கார அக்கா கிட்டேயே சொல்லிடுறாங்க. உடனே வேலைக்கார அக்காவும், அம்மா உள்ளே யார் இருக்கீங்க? உங்கள் எல்லாரையும் விஜய் தம்பி கூப்பிடுறாங்க, ஏதோ விஷயமா பேசணுமா, வாங்க, எல்லாருமே உங்களுக்காக தான் வெயிட் பண்ணுறாங்க. முத்துமலரும் இதோ வரோம். ஏண்டா அவங்க சொத்து பிரச்சனையை பற்றி தான் பேச போகிறாங்களா என்ன? அவங்க நமக்கு எவ்வளோ சொத்து தராங்களோ அதை வாங்கிட்டு நம்ம பாட்டுக்கு சும்மா போயிடலாம், தேவையில்லாமல் பிரச்சனை வேண்டாம். எல்லாத்துக்கும் மேலே இப்படி நம்ம இங்கேருந்து அவமானப்படுறதெல்லாம் இதுக்கப்புறமாவும் என்னால் தாங்க முடியாது, எனக்கு கஷ்டமாக இருக்குடா. சரி சரி, முதல்ல அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு பார்ப்போம். ஆனால் கண்டிப்பாக சொத்தில் ஒரே ஒரு பங்கு மட்டும் தராங்கன்னு சொன்னால் மறுபடியும் நான் டென்ஷன் ஆகிடுவேன். நீ அதுக்கப்புறமா என்கிட்ட கோபப்படக்கூடாது, புரியுதா? சரி வாடா, ஆனால் கொஞ்சம் கோபப்படாமல் அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிருஷ்ணாவை அங்கேருந்து கூட்டிகிட்டு போக, அந்த பக்கமும் விஜய் கிட்ட சாரதா, என்ன தம்பி என்னாச்சு, எல்லாரையுமே கூப்பிட்ருக்கீங்க? இதோ சொல்கிறத ஒரே நிமிஷம், கிருஷ்ணாவும் அவனோட குடும்பமும் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அங்கே கிருஷ்ணா அவங்களோட குடும்பத்தோட ரொம்பவே டெரராக வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்துட்டு விஜயும், இங்கே பாருங்கள், உங்களுக்கு நான் ஒரு சூப்பரான ஆஃபர் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எல்லாத்துக்கும் மேலே உங்களுக்கும் இப்போது பண தேவை இருக்குன்னு சொல்கிறீங்க, நீங்களும் ஏதோ ஜாபுக்கெல்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னீங்க. அதனால தான் நான் இப்போது ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்கேன். இதுதான் என்னோடய ஃபைனல் ஆஃபர். ஆனால் இதுவும் உங்களுக்கு பிடிக்கலன்னா என்னால் இதுக்கப்புறமா எதுவுமே பண்ண முடியாது. அத்தை, நான் சொல்கிறத நீங்களும் கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. என்ன இருந்தாலும் இந்த ஆஃபரை நம்ம அவங்களுக்கு கொடுத்து தான் ஆகணும், அதில் அவங்களுக்கு உரிமை இருக்குது. சாரதா உடனே, தம்பி இதுக்கப்புறமா இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் அதில் எனக்கு முழு சம்மதம். அவங்க இந்த முடிவுக்கு சம்மதிச்சிட்டாங்கன்னா எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்ல, உடனே கங்காவும் கொஞ்சம் கடுப்போட, எல்லா முடிவையும் விஜயவே எடுக்கணும்னா அப்புறம் குமரன் மாமா எங்கே இருக்காங்க? ஏன் அவங்கள பற்றிலாம் கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டாங்களா என்ன? எல்லாம் விஜய்க்கே தான் முன்னுரிமை கொடுக்குறாங்க, எல்லாம் அவரை சொல்லணும். இப்படி ஒரு முக்கியமான நேரத்தில் போயிட்டு அவர் பாட்டுக்கு மலேசியாவில் உட்காந்துக்கிட்டாருன்னு மறுபடியுமே அவங்க குமரனை திட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இது எல்லாத்தையுமே மனசுக்குள்ளே தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஜயும், சரி நான் ஒரு பத்திரத்தையே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள் கிருஷ்ணா, உங்களோட குடும்பத்தில் 3 பேர் இருக்கீங்க. உங்கள் 3 பேருக்கும் நான் ஒவ்வொரு ஷேரை கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். இதில் ஷாக்கான காவேரியும், ஏங்க என்னங்க 3 ஷேர் கொடுக்க போகிறீங்களா? காவேரி கொஞ்சம் அமைதியாரு, நான் முழுசாக பேசிக்கிறேன். இங்கே பாருங்கள் கிருஷ்ணா, உங்கள் 3 பேருக்கும் எங்களால் 3 ஷேர் மட்டும் தான் கொடுக்க முடியும், 50-50லாம் கொடுக்க முடியாது.
ஏன்னா நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, இந்த வீட்டில் முன்னுரிமை இவங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே அந்த வீடு கடனில் இருக்கும்போது அவங்க தான் கஷ்டப்பட்டு அந்த கடனையுமே அடைச்சிருக்காங்க. அதனால் இந்த ஷேர் மாதிரி பிரிக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். அவனா கிருஷ்ணாவும் இல்லை, இதுக்கு என்னால் ஒத்துக்க முடியாது. என்ன இருந்தாலும் நீங்கள் சொல்கிறது சரியாகவே இருந்தாலும் எங்களுக்கு நீங்கள் கொடுக்குற 3 பங்கெல்லாம் பத்தவே பத்தாது. ஏன்னா எங்கள் அப்பா அவ்வளோ கடனை என் தலையில் கட்டி வச்சுட்டு போயிருக்காரு. அந்த கடன் எல்லாத்தையுமே அடைச்சாதான் எங்களால் நிம்மதியாக வாழ முடியும். ஏன் எனக்கு இப்போ வேலை கூட கிடையாது. ஒரு நல்ல வேலையாக இருந்திருந்தா கூட நான் என்னோடய வேலையை வச்சே இந்த கடன் பிரச்சனை எல்லாத்தையுமே சமாளிச்சிருப்பேன்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். ஆனால் இப்போது நான் கத்தாரில் படித்ததுனால இங்கே எனக்கு எந்த வேலையும் கொடுக்க மாட்டேன்றாங்க. அதுவே எனக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்கும்போது என்னால் எப்படி எங்கள் அப்பா எங்களை கேட்காம வாங்கி வச்ச கடனை அடைக்கிறதுக்கான பணத்தை ரெடி பண்ண முடியும்? உடனே பாட்டியும் யாரை பற்றியுமே யோசிக்காம, இங்கே பாருப்பா, எல்லாம் என் பையன் பண்ண தப்புக்காக நீங்கள் யாரும் கஷ்டப்பட வேண்டாம். எனக்கு வர வேண்டிய பங்கை நான் உங்களுக்கே கொடுத்துட்றேன். அதையும் வச்சு நீங்கள் எப்படியாவது கடன் அடைச்சிட்டு சந்தோஷமாக வாழுங்கப்பான்னு சொல்ல. ஆனால் பாட்டி இப்படி சொல்கிறத கேட்டுட்டு சாரதா, கங்கா, காவேரின்னு மொத்த பேரும் கோவத்தோட பாட்டியை பார்க்குறாங்க. ஆனால் பாட்டியும், இங்கே பாருங்க, நீங்கள் ஏன் என்னை எல்லாரும் இவ்வளோ கோவமாக பார்க்குறீங்கன்னு என்னால் நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. ஆனாலும் என்ன இருந்தாலும் இவங்களும் என்னோட பேர பசங்க தான், என் பிள்ளையோட ரத்தம் தான். எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் இவங்களை வெறுக்கிறதுக்கான காரணம் ரொம்பவே ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஆனால் என்னால் இவங்களை வெறுக்க முடியாது. ஏன்னா தப்பு பண்ணது என் பையன் தானே, இவங்க என்ன பண்ணாங்க பாவம்னு சொல்ல. உடனே விஜயும், இங்கே பாருங்க பாட்டி, உங்களோட ஷேரை யாருக்கு கொடுக்கணும்னு அந்த முடிவை நீங்கள் தான் எடுக்கணும். என்னத்த நான் சொல்கிறது சரிதானேன்னு கேட்க உடனே சாரதாவும், ஆமாம் தம்பி, நான் இதுக்காக அவங்களோட முடிவில் தலையிடணும். அது அவங்களுக்கு விருப்பம்னா கண்டிப்பாக அதை செய்யலாம். நான் யாரையும் எதுக்காகவும் தடுக்க மாட்டேன். அதில் எனக்கு எந்த உரிமையும் கிடையாதுன்னு சொல்ல. உடனே பாட்டியும், சாரதா இந்த மாதிரிலாம் பேசாதம்மா, என்ன இருந்தாலும் போதும் அத்தை, இதுக்கு மேலேயும் என்கிட்ட நீங்கள் எதையும் விலைக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. எனக்கு எல்லாரோட நிலைமையும் புரியுது. என்ன யாருக்கும் என்னோட நிலைமை தான் புரியல, பரவாயில்ல, அதில் உங்கள் தப்பு என்ன இருக்குது, உங்ககிட்ட சொல்லி என்ன ஆக போகுதுன்னு சொல்ல. உடனே பாட்டியுமே மறுபடியுமே சாரதாவை சமாதானப்படுத்துகிற மாதிரி பேச போக, ஆனால் விஜயும், சரி இதை பற்றி அப்புறமா பேசிக்கலாம். என்ன கிருஷ்ணா, உங்களுக்கு இப்போது 4 பங்கு வர்ற மாதிரி இருக்குது, அந்த பணம் உங்களுக்கு போதும் தானே? ஆனால் கிருஷ்ணாவும் அவங்களோட கடன் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு கொஞ்சம் யோசனையோடையே இருக்க. ஆனால் இதை பார்த்துட்டு விஜயும், சரி இப்போ என்ன உங்களுக்கு ஒரு வேலை இல்லை அவ்வளோதானே, என்னோட கம்பெனிலேயே நீங்கள் இன்டர்வியூக்கு வாங்க, அங்கே உங்களுக்கு தேவையான வேலையை நான் போட்டு கொடுக்குறேன், இது போதுமா இல்லை வேறு ஏதாவது உதவி வேணுமான்னு இப்போவே கேட்டுருங்க. ஆனால் சொத்துல பங்கு மட்டும் இதுக்கு மேலே தர முடியாதுன்னு சொல்ல. உடனே முத்துமலரும், டே என்னடா இதுக்கப்புறமா யோசிச்சுக்கிட்டு இருக்க? தம்பி நான் சொல்கிறேன், நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்களோ அவ்வளோ கொடுங்க, எங்களுக்கு அதில் முழு சம்மதம். அப்புறம் நீங்கள் சொத்துல கம்மியாக கொடுத்தாலும் பரவாயில்ல, என் பையனுக்கு மட்டும் கொஞ்சம் சரியான வேலையாக பார்த்து கொடுத்துருங்க தம்பி, அதை வச்சு நாங்கள் எப்படியாவது பழச்சிப்போன்னு சொல்ல விஜயும், இங்கே பாருங்க, நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு சொத்துல 4 பங்கு, அதாவது பாட்டியோட பங்கையும் சேர்த்து உங்களுக்கு 4 பங்கு கிடைக்கும். அப்புறம் நான் கிருஷ்ணாவுக்கு வேலையும் வாங்கி கொடுத்துட்றேன்னு சொல்ல, ஆனால் விஜய் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கதை பார்த்துட்டு பாட்டி கொஞ்சம் கடுப்பில் தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தாத்தாவும் பரவாயில்ல, எப்படியோ அந்த பிரச்சனை முடியுதுன்னா எல்லாம் ஓகே தான், ஆனால் இவனை நம்ம கம்பெனிக்குள்ளே விடுறது சரியாக இருக்குமா, இதை பற்றி முதல்ல நம்ம விஜய் கிட்ட பேசணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க விஜயும், சரி இந்த விஷயம் எல்லாருக்கும் ஓகே தானே, நான் வக்கீலுக்கு கால் பண்ணி பேப்பர்ஸை ரெடி பண்ண சொல்லிடவா? சாரதாவும் இப்போவே சொல்லிடுங்க தம்பி, ரொம்பவும் தாமதப்படுத்த வேண்டாம், ஏன்னா நிறைய நாள் இங்கேயே தங்கியிருந்து உங்களை கஷ்டப்படுத்துறதுல எங்களுக்கு துளி கூட விருப்பம் இல்லை. சரிங்க அத்தை, இப்போவே கால் பண்ணிடுறேன்னு அவங்க தன்னோட ஃபோன் எடுத்து வக்கீலுக்கு கால் பண்ண போக, ஆனால் கங்காவும் ஒரு நிமிஷம், இதில் எனக்கு சம்மந்தம் கிடையாது. உடனே சாரதாவும், ஏ என்ன பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு கிடைக்க வேண்டிய பங்கு கிடைக்கும், அப்படி உனக்கு காணலைன்னா நான் என் பங்கையும் உனக்கே கொடுத்துட்றேன் போதுமா? அம்மா நீ உன் பங்கை கொடுத்துட்டு என்னம்மா பண்ணுவ? இங்கே பாரு, எனக்கு சேர வேண்டிய பங்கு எனக்கு வந்தாகணும். அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டை மீட்கிறதுக்கு என்னோட கல்யாண நகையை தானே நீங்கள் விற்று மீட்டிங்க, அப்படின்னா அந்த வீட்டில் எல்லாரை விட அதிகமான ஷேர் எனக்கு தான் கிடைக்கணும். ஆனால் போனால் போகுதுன்னு நான் சரி பங்கு பிரிச்சுக்கலான்னு நினச்சா, ஆனால் இப்போது நடுவில் வந்தவங்களுக்காக என் ஷேரையும் என்னை விட்டு கொடுக்க சொல்லி சொல்கிறீங்க, இதை கண்டிப்பாக என்னால் பண்ணவே முடியாது. விஜய், எனக்கு இதில் விருப்பமே இல்லை, அவங்களுக்கு என்னால் ஒரு ரூபா கூட கொடுக்க அலோ பண்ணவே முடியாது, ஏன்னா அந்த வீடு எனக்கு தான் அதிகமான உரிமையோடு இருக்குது அப்படின்னு சொல்ல, உடனே கிருஷ்ணாவும், ஏ என்ன ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்க, என்ன நீயா உழைச்சி சம்பாதிச்சு அந்த நகை எல்லாத்தையும் வாங்கின, எல்லாத்தையும் எங்கள் அப்பா தானே உனக்கு வாங்கி கொடுத்தாங்க, ஏன் இப்போ கூட நான் ஒன்றும் நாங்கள் வாழ்கிறதுக்காக பணத்தை கேட்கல, உங்கள் அப்பா அதான் நம்ம அப்பா என் தலை மேலே கட்டி வச்ச கடனை அடைக்கிறதுக்காக தான் இந்த பணத்தை கேட்குறேன், அப்படி இல்லைன்னா வேண்டாம், எனக்கு இந்த சொத்துல பங்கே வேண்டாம், உங்கள் அப்பா வாங்கின கடனை அந்த லட்சக்கணக்கான கடனை நீயே அடைச்சிட்றியா, நாங்கள் கண்டிப்பாக இதுக்குள்ளே தலையிடவே மாட்டோம்னு சொல்ல, கங்காவும், ஏ என்ன வா போலாம் பேசிக்கிட்டு இருக்க, இங்கே பாரு, அப்படியே நம்ம அப்பா பணத்தை கடனாகவே வாங்கியிருக்காங்கன்னே வச்சுப்போம், ஆனால் அந்த பணத்தை வாங்கி உங்களுக்கு தானே செலவு பண்ணாங்க, அப்போனா அதை கட்ட வேண்டியவங்க நீங்கள் தானேன்னு கேட்க, ஆனால் கிருஷ்ணாவும், இல்லையே அந்த மொத்த பணத்தையும் வாங்கிக்கிட்டு உன் கல்யாணத்தை நடத்துகிறேன்னு தான் வந்தாங்க, அப்போனா இதுக்கு பின்னாடி அந்த கடனை கட்டுறதுக்கான எல்லா பொறுப்பும் உனக்கு தானே இருக்குது, பேசாமல் விஜய் எங்களுக்கு எந்த பங்கும் வேண்டாம், எங்கள் அப்பா என் தலை மேலே கட்டி வச்சிருந்த கடனை மட்டும் அவங்கள ஏற்றுக்க சொல்லுங்க, அதுவே எங்களுக்கு போதும்னு சொல்ல, ஆனால் கங்காவும் அதெல்லாம் என்னால் முடியாது, ஒரு ரூபா கூட அந்த ஆள் வாங்கின கடனை நான் அடைக்க மாட்டேன்னு சொல்ல, ஆனால் கிருஷ்ணாவும் அப்படி முடியாதுன்னா சொத்துல பங்கை தந்துட்டு போடின்னு சொல்கிறாங்க. ஆனால் கிருஷ்ணாவை இப்படி பேசுகிறத கொஞ்சம் கூட அலோவ் பண்ண முடியாதுன்னு விஜயும், இங்கே பாருங்க கிருஷ்ணா, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அப்புறம் கொஞ்சம் மரியாதையாகவும் பேசுங்க, நாங்கள் அவங்கக்கிட்ட பேசிக்கிறோம்னு சொல்லிட்டு கங்கா, நிலைமையை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, எப்படி இருந்தாலும் நம்ம அவங்களுக்கு பங்கு கொடுத்து தான் ஆகணும். உங்களுக்கு நான் ஏன் இப்படி பேசுகிறேன்னு புரியுதா இல்லையா? இங்கே பாருங்க விஜய், நீங்கள் எப்படினாலும் யோசிச்சு பேசிக்கோங்க, ஆனால் என்னால் என் பங்கை விட்டு தர முடியாது. இப்போது பணம் இல்லாமல் தான் என் புருஷன் அங்கே வெளிநாட்டில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி யமுனாவோட புருஷனுக்கும் பண தேவை இருக்குது, அதனால தான் நாங்கள் வீட்டையே விற்கலான்னு சொன்னோம். ஆனால் இப்போது ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு பங்காக வீட்டை பங்கு பிரிச்சிட்டாங்கன்னா எங்களுக்கு சேர வேண்டிய பணத்தில் கொஞ்சம் கூட எங்களால் யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு தான் கிடைக்கும். அதனால என்னால் இதுக்கு அலோவ் பண்ண முடியாதுன்னு சொல்ல விஜயும் ஆள் ஆளுக்கு இப்படி இறுக்கி பிடிச்சிக்கிட்டு இருந்தா கண்டிப்பாக என்னால் எதுவுமே பண்ண முடியாது, இதுக்கப்புறமா உங்களோட இஷ்டம்னு கொஞ்சம் கடுப்பாக. ஆனால் காவேரியும் விஜய் கொஞ்சம் பொறுமையா இருங்க அக்கா, உனக்கும் யமுனாவுக்கும் இப்போ பணம் தேவைப்படுது அவ்வளோதானே, ஆனால் எனக்கு இப்போ பணம் தேவையில்லைக்கா, பேசாமல் என்னோட பங்கை உங்கள் ரெண்டு பேருக்குமே கொடுத்துறேன்னு சொல்ல. ஆனால் சாரதாவும், ஏ காவேரி என்ன பைத்தியக்காரியமாக பேசிக்கிட்டு இருக்க, அவ தான் உளறிக்கிட்டு இருக்கானா நீயுமா? இல்லைம்மா அக்கா சொல்கிறதும் கரெக்டு தானே, என்ன இருந்தாலும் அந்த வீட்டை நம்ம மீட்டிருக்கோன்னா அது எல்லாத்துக்கும் அக்கா தானே காரணம், அதனால் அவளுக்கு கொடுக்க வேண்டியதை நம்ம கொடுத்து தான் ஆகணும். அதே மாதிரி எனக்கு தான் அந்த வீடே கிடைக்க போகுது இல்லைம்மா, அதுலேருந்து வர பங்கு எதுக்காக? நீங்கள் ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலனாலும் என் பங்கை நான் இவங்க ரெண்டு பேருக்கும் தான் கொடுக்க போகிறேன். இங்கே பாருக்கா, இதில் உனக்கு சம்மதமோ இல்லையோ எனக்கு தெரியாது, ஆனால் நான் உனக்கு பங்கு கொடுக்கறதா முடிவு பண்ணிட்டேன். அதே மாதிரி இந்த வீட்டையும் விற்கிறதா முடிவு பண்ணியாச்சு. இந்த பிரச்சனை இதுக்கு மேலேயே வேண்டாங்க்கா, இதனால நிறைய பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோங்க்கா. நீயும் நானும் இப்போது கர்ப்பமாக வேற இருக்கோம். இந்த நிலைமையில நம்ம எதுக்காகக்கா இதை பற்றியெல்லாம் யோசிச்சு கஷ்டப்படணும்? தயவு செஞ்சு இதுக்கு ஒத்துக்கோக்கான்னு கொஞ்சம் கண் கலங்கி சொல்ல கங்காவும் கொஞ்சம் ரொம்ப நேரம் யோசிச்சு பார்த்துட்டு சரி என்னமோ பண்ணி தொலைங்க, எனக்கு கரெக்டாக பங்கு பிரித்து கொடுத்தா மட்டும் போதும்னு எல்லாத்துக்குமே ஒத்துக்க விஜயும் அப்பா ஒரு வழியாக பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வக்கீலுக்கு கால் பண்ணி சார் இந்த மாதிரி எல்லா டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணுங்கன்ட்டு எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணி முடிக்கிறாங்க. அதே மாதிரியே வக்கீலுமே நாளைக்கு எல்லா டாக்குமெண்ட்டையும் ரெடி பண்ணிட்டு நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன், எல்லாருமே சம்மந்தப்பட்ட எல்லாருமே சைன் போடணும், அதனால எல்லாருமே ஊரில் இருக்காங்களான்னு பார்த்துக்கோங்கன்னு சொல்ல உடனே கங்காவும் குமரன் மாமா வேற வெளியூரில் இருக்காங்களே அவங்களும் வரணுமா என்ன? ஆனால் விஜயும் அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், நான் வக்கீல்கிட்ட இதை பற்றி பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு அதை பற்றியுமே வக்கீல்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் கிருஷ்ணா இந்த மாதிரி அவங்க அம்மா கிட்டேயும் தங்கச்சிக்கிட்டேயும் போதுமா, இப்போ நம்ம இப்படியெல்லாம் பண்ணதுனால தான் நமக்கு தேவையான பணம் இப்போ நமக்கு கிடைக்க போகுது, நீங்கள் சொன்ன மாதிரி அப்போவே வீட்டை விட்டு போயிருந்தா கண்டிப்பாக நமக்கு ஒரு ரூபா கூட கொடுத்துருக்க மாட்டாங்க. நான் கோபமாக பட்டாலும் எல்லாமே நம்மளோட நல்லதுக்காக தான் பண்ணுவேன்னு உங்களுக்கு புரியுதா? உடனே முத்துமலரும் எல்லாம் புரியுதுடா, முதல்ல வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள உள்ளே கூட்டிகிட்டு போக பார்க்க, ஆனால் சாரதாவும் ஏ இங்கே பாருங்க, உங்கள் 3 பேருக்கும் சமைச்சு வச்சுருக்கேன், வந்து சாப்பிட்டுட்டு போங்க, அங்கெல்லாம் வந்து வந்து என்னால் கொடுத்துட்டு இருக்க முடியாதுன்னு சொல்ல இதை கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷம் அடைஞ்ச முத்துமலரும், ரொம்ப நன்றிக்கா. இங்கே பாரு, யாராக இருந்தாலும் வெளியே இருக்கிற பிச்சைக்காரங்களாக இருந்தாலும் நான் அவங்களுக்கு சாப்பாடு போடணும்னு தான் நினப்பேன். ஏதோ அக்கா கிக்கான்லாம் சொல்லிக்கிட்டு என் பின்னாடி தெரியாத, இதுக்கப்புறமா உனக்கு கொடுக்க வேண்டியதை நாங்கள் கொடுத்துருவோம், அதுக்கப்புறமா என் கண்ணில் கூட பற்றாதன்னு மறுபடியுமே முத்துமலரை அவங்களோட கோவத்தால் முன் கோவத்தால் அசிங்கப்படுத்த, இதில் கடுப்பான கிருஷ்ணாவும் உங்களோட பிச்சை சாப்பாடு ஒன்றும் எங்களுக்கு தேவையே இல்லைன்னு சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு கடுப்பான பாட்டியும் உடனடியாக அங்கேருந்து விறு விறுன்னு கிளம்ப, ஆனால் காவேரியும் ஐயோ இந்த அம்மா ஏன் தான் இப்படி பண்ணுறாங்களோன்னு கடுப்பாக்கிக்கிட்டு இருக்க, விஜயோ இது எல்லாத்தையும் இன்னைக்கு ஒரு நாள் தான் பார்க்க முடியும்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிம்மதி அடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கிருஷ்ணாவுக்கும் காவேரிக்கும் அப்பப்போ முட்டிக்கிற மாதிரி தான் தெரியுது. இப்போது அடுத்து இவங்களோட பிரச்சனை என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ஒரு வழியாக இவங்க எல்லாரும் அவங்களுக்கு கொடுக்குற சொத்தை வாங்கிக்கிட்டு இந்த பிரச்சனையை விட்டு விலகி வெளியே போயிட்டா நல்லா இருக்கும். முக்கியமாக சீரியல் இந்த ட்ராக்ல போகிறது யாருக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்கல, இந்த ட்ராக்கை விட்டு வேறு ஏதாவது ட்ராக்குக்கு போனால் நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? அண்ட் ஆல்சோ விஜய் காவேரிக்கு சீக்கிரமாக குழந்தை பிறக்கணும். அதுக்கப்புறமா என்னென்ன ஃபன்னான ஆக்டிவிட்டீஸ்லாம் அந்த குழந்தை பண்ண போகுது, அது மூலயமா எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இந்த சீரியல் மாறப்போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். And one more thing, Vijay காவேரிக்கு கேர்ள் பேபி பிறந்தா நல்லா இருக்குமா, அப்படி இல்லைனா பாய் பேபி பிறந்தா நல்லா இருக்குமா? எந்த பேபி பிறந்தாலும் கண்டிப்பாக விஜயும் காவேரியும் அவங்கள சூப்பராக தான் பார்த்துக்க போகிறாங்க. பட் எந்த பேபி பிறக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் ஸ்டோரியோட ட்ராக் இருக்க போகுது. ஸோ கேர்ள் பேபி இருந்தால் நல்லா இருக்குமா, பாய் பேபி இருந்தால் நல்லா இருக்குமான்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.